நான் கூட விஜய் அடித்த அடி வந்து இவங்களுக்கு அதிராமல் போயிருமே, ஏன்னா இவங்க ஆலமரம்ன்றாங்கல்ல, இப்போ அடிச்ச அடியில் இவங்க ஆலமரம் கிடையாது வாழை மரம்னு தெரிஞ்சு போச்சா? ஒற்றை அடியில் கீழே விழுந்துட்டு ஒட்டுமொத்த கூடாரமும் கதறுது.
ம் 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 ம்
உதயநிதி, கனிமொழி, இந்த பக்கம் சேகர் பாபு, சட்டத்துறை அமைச்சர், ஒட்டுமொத்த நபர்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கதறீங்க இல்லையா?
ம் ம்
இந்த கதறல் தான் நான் தேவைப்பட்டது. ஏன்னா உங்களால் இந்த மக்கள் தொடர்ச்சியாக கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எங்களை கொண்டு கொண்டே இருக்கிறீர்கள். அந்த இடத்துல வந்து ஒரு நிதியை கொடுத்துட்டு நீதி அழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னும் பொழுது இப்படிப்பட்ட நபர்களை கதற விடுவதற்கு சரியான நபரை காலம் தேர்ந்தெடுத்து ஒரு தலைவனாக கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கணும் பொழுது இந்த கதறல் தொடரட்டும். I am much happy.
ம். இப்போ விஜய் சார் நேற்று அந்த விழாவில் பேசும்போது சொல்லியிருப்பாரு, இந்த இரநூறுன்ற அந்த தொகுதிகள் இருக்குல்ல, அது ரொம்பவே இருமாப்போட இருக்காங்க, அதை வந்து மக்களை வந்து மைனஸ் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம்
இப்போ நேற்று அந்த பேசின அந்த பேச்சுக்கு பதிலடியா பி கே சேகர் பாபு பேசியிருந்தார் சார். தற்கொலைகள்லாம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய நேரடியா சொல்றாரு, களத்துக்கு முதல்ல வாங்க அப்படின்னு சொல்றாரு.
இந்த இந்த லோட்மேன் மாதிரி ஏதோ மூட்டையை தூக்கிடுவேன், நம்ம இந்த தூக்கிடுவேன்னு சொல்லி சமீபமாக பேசினார் லோட்மேன் மாதிரி, அவர் தானே சேகர்பாபுனா அவர் தானே தம்பி.
ம்.
சரி, இந்த ஸ்டாலின் நடந்தாருன்னா சுற்றிலும் மேலே பார்க்காம இந்த காலை பார்த்துக்கிட்டே இப்படி போவார், தரையை பார்த்துக்கிட்டே.
அது எதுக்கு சார்?
மக்களுக்கு தெரியும், கமெண்ட்டில் போடுவோம் பாருங்கள், எதுக்கு சேகர்பாபு தரையை பார்த்துக்கிட்டே நடப்பார், எதை தரையிலேருந்து முதல்ல தூக்கிட்டு முதல்ல கையில் எடுத்துகிட்டு ஓடுவாருன்றதையும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
நீங்கள் விஜய் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து என்ன சொன்ன தற்கொலைன்றீங்க, கரெக்டுங்களா?
ம் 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 ம்
நீங்கள் விஜயை தற்கொலைன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் முதல்ல தரம் தாழ்ந்து இந்த அளவுக்கு போகக்கூடிய நீங்கள் என்ன துறை?
இந்த அறநிலைத்துறை சார்.
அறநிலையத்துறை. ஆன்மீகத்துறையில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஏதோ வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா திமுக காரன்ட்டு பெருசாக வேறு எதிர்பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சாலுமே ஒரு துறை சார்ந்த அமைச்சராக இருந்துட்டோம், ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறோம், ஒரு முதலமைச்சராக இருக்கிறோம்னா மக்கள் பிரஜையாக இருக்கிறோம்ன்றது வார்த்தை சொல்லாடலை ரொம்ப தெளிவாக பயன்படுத்தணும்.
ம் ம்
நீங்கள் தற்கொலைன்றீங்க, கரெக்டா?
ம்
சரி, நீங்கள் யார்? ஆதவர்ஜுனாவும் உங்களுக்கு தெரியாதுன்றீங்க, அப்போ நீங்கள் யார் அரசியலில்?
ம்
ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். விஜய் சொல்வது தற்கொலைத்தனம்னாக்கா உங்களை ஜெயிக்க வச்ச ஸ்ட்ராட்டஜிக்ஸ் வைக்க ஒர்க் பண்ணிட்டு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து திமுகவை ஜெயிக்க வச்ச ஆதவர்ஜினியும் உனக்கு தெரியலனாக்கா அரசியலில் நீ யார் அப்போ?
ம்
சேம், கரெக்டுங்களா?
இல்லை சார், இப்போ ஆதவாஜினா கொஞ்சம் பேச்சு பார்த்தோம் சார் நேற்று, அவர் டைரக்டாக வந்து திமுக அட்டாக் பண்ணி தான் பேசியிருந்தாரு. ஸோ இதன் காரணமாக கூட தெரியாம சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்.